ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை ஆடி மாதத்தின் 2ஆம் வெள்ளிக்கிழமை. இதனுடன் சேர்த்து இன்னொரு ஒரு விசேஷமான ஒரு நாளும் வந்திருக்கின்றது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதத்தின், அதாவது ஆடி மாதத்தின் மிகவும் சக்தி வாய்ந்த தேய்பிறை சஷ்டி வழிபாடு நாளைக்கு தவறாமல் நீங்க பண்ணணும். நாளைக்கு இந்த சஷ்டி வழிபாடு யாரெல்லாம் செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில துன்பம் அப்படின்றது இருக்காது, சங்கடங்களும் தீரும். இந்த வழிபாட்டு முறையை எப்படி செய்வது, இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை இன்னைக்கு நான் உங்களுக்கு செய்முறை விளக்கத்தோட செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். நாளை மிகவும் முக்கியமாக வாங்கக்கூடிய முக்கியமான 3 பொருட்களை பற்றி இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த பொருட்களை யாரெல்லாம் வாங்குகிறார்களோ, முக்கியமாக நான் சொல்லக்கூடிய நேரத்தில் வாங்குகின்றார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில செல்வ வளம் பெருகுவது மிகுதி. பதிவை தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த ஒரு மாதம். அதுலயும் மிகவும் முக்கியமாக ஆடி செவ்வாய்க்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை இந்த மாதிரியான முக்கியமான நாட்களுக்கு விசேஷமான சக்திகள் இருக்குன்னே சொல்லலாம். கோவில்கள்லயும் சரி விசேஷமான பூஜைகள் எல்லாமே நடைபெறும். இதுல இன்னொரு ஒரு விசேஷம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முருகர் வழிபாடும் நாளைக்கு தவறாமல் செய்யணும். அம்பாள் வழிபாடும் செய்யணும், முருகர் வழிபாடும் செய்யணும். அதனால வெள்ளிக்கிழமையோடு இந்த இரண்டு அதிசக்தி வாய்ந்த சக்திகள் ஒன்று கூடுவதனால் என்ன ஒரு வேண்டுதல் நீங்க வைத்தாலும் அது அப்படியே நடக்க ஆரம்பிக்கும். இதனுடன் சேர்த்து நீங்க சில பொருட்களை வீட்டுக்கு வாங்கிட்டு வரும் பொழுது உங்களுக்கு எந்த ஒரு கோரிக்கைகள் இருந்தாலும் அது உடனே நிறைவேற ஆரம்பிக்கும். அதையும் நீங்க கண்கூடாக பார்க்கலாம். உண்மையான பக்தியோடு அம்மனை அழைத்தாலே அம்பாள் கண்டிப்பாக உங்களுடைய வீடு தேடி வருவாள். கேட்ட வரத்தை உடனே கொடுப்பாள். முழு நம்பிக்கை இருந்தா எதுவாக இருந்தாலும் நடக்கும். அந்த வகையில தான் நாளைக்கு ஆடி மாதத்தின் 2வது வெள்ளிக்கிழமை தவறாமல் நான் சொல்லக்கூடிய வழிபாட்டை ஒவ்வொன்றாக நீங்க செய்துக்கிட்டே வாங்க. ஒவ்வொரு வழிபாட்டு முறையும் நான் இப்ப உங்களுக்கு சொல்லுவேன். அதை உங்களால் முடிந்தால் தவறாமல் பின்பற்றுங்க. உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும் சரி, அதை முழு நம்பிக்கையோட வைங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமை காலையிலேயே எழுந்து நீங்க அம்மன் வழிபாடு தவறாமல் பண்ணணும். முக்கியமா காலையில கோவிலுக்கு போக முடிந்தால் போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா மாலை நேரத்துல போயிட்டு வரலாம். எந்த ஒரு தவறும் கிடையாது. நாளைக்கு வீட்டில் ஏற்றக்கூடிய முக்கியமான தீப வழிபாட்டு முறையும் இப்ப நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதிகாலை வேளையில சாணம் தெளித்து முடிந்தால் வாசலில் பச்சரிசி மாவால கோலம் போடுங்க. இது மகாலட்சுமி கடாட்சத்தை வீட்டிற்கு கொண்டு வந்து சேர்க்கும். முக்கியமா பாத்தீங்கன்னா நாளைக்கு ஏற்றக்கூடிய தீபம் நெய் தீபமாக இருக்கணும். இந்த நெய் தீபத்தை நீங்க காலை நேரத்திலையும் ஏற்றலாம், மாலை நேரத்திலையும் ஏற்றலாம்.
முக்கியமா குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. மா விளக்கு நாளைக்கு தவறாமல் தயார் செய்து இதை நீங்க கண்டிப்பாக தீபமாக ஏற்றணும். பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு இந்த தீபத்தை நீங்க ஏத்தணும். மா விளக்கு எப்படி தயார் செய்வது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். பச்சரிசியில கொஞ்சமா வெல்லம் போட்டு கொஞ்சமாக பசும்பால் விட்டு, பசும்பால் இல்லைன்னா தண்ணீர் விட்டு பிசைந்து அதுல நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு அம்பாளுக்கு இந்த மாவிளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுவோம். நிறைய கோவில்கள்ல, அம்மன் கோவில்கள்ல மாவிளக்கு ஏற்றுவாங்க. நீங்க வீட்டிலையும் தவறாமல் ஏற்றுங்க. மாவிளக்கை அம்பாள் பாதத்தில் வைத்து கோவிலில் ஏற்றுவதாக இருந்தால் 11 முறை நீங்க சுத்தி வாங்க. உங்களுடைய கோரிக்கைகளை அம்பாளிடம் வைங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா வீட்டிலையும் இந்த ஒரு வேண்டுதலை வைங்க. மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யுங்க. முக்கியமாக நெய்வேத்தியமாக நாளை சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், பால் பாயாசம் செய்து வைக்கலாம். இது எல்லாமே நாளைக்கு அம்பாளுக்கு வைங்க. மல்லிகைப்பூ, வாசனையான மல்லிகைப்பூ வைங்க. எந்த ஒரு வாசனை மலர் நீங்க வைத்தாலுமே அம்பாள் மனம் இறங்கி அந்த பூஜையில வந்து கலந்துப்பாள் அப்படின்றது ஐதீகம். அடுத்தது முக்கியமா நாளைக்கு சஷ்டி திதி. இந்த சஷ்டி திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு காலையில 6:10 சஷ்டி திதி தொடங்குகின்றது. இது மறுநாள், அதாவது சனிக்கிழமை காலை 3:33 வரைக்கும் இருக்கு. நாளைக்கு முழு நாளும் சஷ்டி திதி இருப்பதினால் நீங்க காலையும் வழிபாடு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா மாலை நேரத்திலையும் முருகர் வழிபாடு பண்ணலாம். முருகருக்கு உகந்த ஷட்கோண கோலத்தை போட்டு ஓம் சரவண பவ இந்த பிரணவ மந்திரத்தை எழுதி அதில் 6 அகல் விளக்கு வைத்து பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு வெற்றிலை தீபமாக நீங்க இந்த கோலத்திற்கு மேல் வைத்து ஏற்றலாம். முருகப்பெருமானிடம் உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் முன்வைங்க. குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னாலும் முருகப்பெருமானிடம் சஷ்டி விரதம் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை வரம் நிச்சயம். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் கண்டிப்பாக குழந்தை ஏற்படும். இப்படி நீங்க சஷ்டி விரதம் மாதந்தோறும் வருகின்ற சஷ்டியில விரதம் இருக்கலாம். வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி இந்த நாட்கள்ல வழிபாடு தவறாமல் பண்ணுங்க. முருகனுக்கு உரிய ஒரு மந்திரத்தை நீங்க சொல்லி வழிபாடு செய்யுங்க. கோவிலுக்கு போயிட்டும் இந்த 6 தீபம் ஏற்றி கொண்டு வரலாம். முக்கியமா நாளைக்கு அம்மன் சந்நிதிக்கும் முருகன் சன்னதிக்கும் தவறாமல் போயிட்டு வாங்க. வாங்கக்கூடிய முக்கியமான பொருட்களை பத்தி இப்ப பாத்துடலாம். வழிபாட்டு முறையை பார்த்துட்டோம், இப்பொழுது பொருட்களை பார்த்துடலாம். முதலாவதாக மகாலட்சுமியின் அம்சமாக இருக்கக்கூடிய கல்லுப்பு தவறாமல் வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வரக்கூடிய நேரம் இந்த பதிவின் கடைசியில நான் சொல்லுவேன், ரொம்பவும் முக்கியமான நேரம். அடுத்தது பச்சரிசி. இந்த பச்சரிசியும் மகாலட்சுமியின் அம்சம். இது உங்க வீட்டுல ஏற்கனவே இருந்தாலும் சிறிதளவாவது வாங்கிட்டு வாங்க. மஞ்சள் குங்குமம் வாங்கணும். அடுத்தது நாலாவது சோழி, மஞ்சள் சோழியா நாளைக்கு பார்த்து முடிந்தால் வாங்குங்க.
பூஜை கடைகள்ல கிடைக்கும். எல்லா கோவில் வாசல்கள்லையும் இந்த சோழி வித்துட்டு இருப்பாங்க. மஞ்சள் நிற சோழி மகாலட்சுமியின் அம்சம் கொண்டது. இதை எத்தனை எண்ணிக்கையில வாங்கலாம்னா 6 எண்ணிக்கையில வாங்குங்க. நாளைக்கு சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு நாள். 6 அப்படின்றது சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு எண். இந்த 6 சோழிகளை வாங்கிட்டு வந்து வீட்டுல பூஜை அறையில ஒரு கிண்ணத்துல போட்டு, அதாவது ஒரு மண் அகல், அப்படி இல்லைன்னா பித்தளை பாத்திரம், இதுல தான் பயன்படுத்தணும். எவர் சில்வர் பயன்படுத்தாதீங்க. இல்லைன்னா ஒரு கண்ணாடி பவுல், இதுல போட்டு பூஜை அறையில வைத்து விளக்கேற்றி தீப தூப ஆரத்திகள் நாளைக்கு வெள்ளிக்கிழமை வாங்கிட்டு வந்து இதை காமிங்க. வாங்கிட்டு வர முடியிறவங்க இதை தாராளமா வாங்குங்க. அப்படி இல்லைன்னா மற்ற பொருட்களை வாங்குங்க. இனிப்பு சர்க்கரை வாங்கணும். நாளைக்கு சுக்கிர பகவானுடைய அம்சமாக இருக்கக்கூடிய சர்க்கரை, அப்படி இல்லைன்னா கல்கண்டு, வெள்ளை நிற பொருள் தவறாமல் நாளைக்கு வாங்கணும். அடுத்தது ஏலக்காய் சிறிதளவு வாங்குங்க. இந்த 5 பொருட்கள்ல உங்களால எது சாத்தியமோ அதை தவறாமல் வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வரக்கூடிய நேரம் காலை முதல் செலவாக இதை செய்தால் நல்லது. 6 மணியிலிருந்து 7 மணி, அப்படி இல்லைன்னா மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி, இரவு நேரம் 8 மணியிலிருந்து 9 மணி. இந்த பொருட்களை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுடைய குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும். செல்வ நிலையோடு உங்களுடைய குடும்பம் பல நன்மைகளை பெறும். குடும்பத்துல பண கஷ்டம் இருக்காது, கடன் தொந்தரவு இருக்காது, வறுமை நீங்கும், கணவரின் வருமானமும் அதிகரிக்கும். தவறாமல் அனைவரும் இந்த பதிவை பயன்படுத்திக்கோங்க. நாளைக்கு ஆடி 2ஆம் வெள்ளி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நிலைவாசலில் வேப்பிலை மாவிலை சொருகி வைக்கணும். நிலைவாசலில் முக்கியமாக ஏற்றக்கூடிய தீபம் ஏற்கனவே நம்ம பதிவுல கொடுத்துருக்கேன். ஆடி மாதம் முழுவதும் இந்த தீபத்தை ஏற்றணும். அந்த தீபம் என்ன அப்படின்றத இந்த பதிவின் கடைசியில நம்ம உங்களுக்கு ஆட் பண்றேன். அதையும் நீங்க தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்கள். அனைவரும் கமெண்ட்ல தவறாமல் 24 இந்த எண்ணை டைப் பண்ணுங்க. இந்த 24 அப்படின்றது சுக்கிர பகவானுக்குரிய ஆதிக்கம் நிறைந்த எண். இதை நீங்க டைப் பண்ணும் போது உங்களுக்கு அவருடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும், செல்வ நிலை உயரும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.